பெற்றோர்களுக்கும் எங்களுக்கும் இடையே உறவு என்பது சாதாரணமான ஒரு உறவு அல்ல. உறவுகளே, ஒரு வெள்ளிக்கிழமை தினம் வந்தால் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுப்பதும், ஒரு பெருநாள் வந்தால் உடுப்பெடுத்து கொடுப்பதும் என்று சொல்லுகிற ஒரு விருந்தாளியை கவனிக்கிற ஒரு உறவு இல்லை என்பதை ஈமானிய சகோதர சகோதரிகள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இன்று எங்களுடைய சூழலில் சூழ் எங்களுடைய சமுதாயத்தில், சமுதாயம் என்றால் வெகு தூரத்தில் அல்ல, எங்களுடைய உங்களுடைய குடும்பங்களில் எத்தனைய சகோதர சகோதரிகள் அவர்கள் அவர்களுடைய கணவன்மார்களுடைய பேச்சை கேட்டு, அவர்களுடைய மனைவி அவர்கள் மனைவியாக இருக்கிற பொழுது அவர்கள் மனை கணவனுடைய பேச்சை கேட்டு, அல்லது கணவன் மனைவினுடைய பேச்சை கேட்டு, அல்லது மனைவினுடைய குடும்பத்தார்களில் உள்ளவர்களுடைய பேச்சை கேட்டு, இந்த உலகத்தில் உங்களை பெற்றவர்களை, உங்களை சுமந்தவர்களை இந்த உலகத்தில் நீங்கள் முரண்படுவீர்கள் என்றால், அவர்களை நிராகரிப்பீர்கள் என்றால், இஸ்லாத்தின் பார்வையில் பார்க்கிற பொழுது நீங்கள் நஷ்டமடைந்தவர்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பெற்றோர்களுடைய உறவை அப்படித்தான் சொல்லுகிறான். சூரத் அஹ்காஃப் பதினைந்தாவது வசனமாக அல்லாஹ் சொல்லுகிறான், வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா. நாங்கள் மனிதனுக்கு அறிவுரை சொன்னோம், மனிதருக்கு அவனுடைய பெற்றோர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று மனிதனுக்கு நாங்கள் அறிவுரை சொன்னோம். எதற்காக வேண்டி தெரியுமா? இந்த உலகத்தில் உன்னை பெற்றாள் என்பதற்காக, உன்னை இந்த உலகத்திலே அவள் வளர்த்தாள் என்பதற்காக அல்ல, இந்த உலகத்தில் உன்னை அவள் வாழ வைத்தாள் என்பதற்காக அல்ல, இந்த உலகத்தில் அவள் உன்னை நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வைத்து ஒரு நல்ல துணைவியை அல்லது நல்ல கணவனை உனன் கையில் கரம் பிடித்து தந்தாள் என்பதற்காக அல்ல. ஹமலத்து உம்முஹு குர்ஹன் வ வலஅத்துஹு குர்ஹா. அல்லாஹ் சொல்லுகிறான், உன்னை அவள் சுமந்தாள் என்பதற்காக. இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது அவளுடைய வயிற்றிலே உனக்கு நீ கருவாக இருக்கிற பொழுது அவள் உனக்கு ஒரு இடத்தை தந்து உன்னை சுமந்தாள் என்பதற்காக அவளுக்கு நல்லுபகாரம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே பேசுகிறான். சூரத்துல் லுக்மானிலே அல்லாஹ் பேசுகிறான். வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதை, உன்னுடைய பெற்றோருடன் நீங்கள் நல்லுபகாரம் செய்யுங்கள் என்று நாங்கள் மனிதனுக்கு அறிவுரை சொன்னோம், மனிதனுக்கு நாங்கள் புத்தி சொன்னோம். எதற்காக வேண்டி தெரியுமா? உம்முஹு குர்ஹன் ஹமலத்துஹு வஹ்னன் அலா வஹ்ன், உன்னை சுமந்தாள் என்பதற்காக, அவள் இந்த உலகத்தில் உன்னை பெற்றெடுப்பதற்காக பலவீனத்துக்கு மேல் பலவீனப்பட்டாள். உனக்கு இந்த வயிற்றிலே அவள் உனக்கு ஒரு இடத்தை தந்து சந்தோஷமான தூக்கம் இல்லாமல், சந்தோஷமான சாப்பாடு இல்லாமல், விரும்பியதை சாப்பிடாமல் உனக்கு இந்த உலகத்தில் உன்னை பெற்றெடுத்தாள் என்பதற்காக அவளுக்கு நன்றி செலுத்துங்கள் என்பதாக, அவளுக்கு நல்லுபகாரம் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லுவதை பார்க்கிறோம். ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றில் எங்கள் எத்தனை சகோதர சகோதரிகள் அவர்கள் அவர்களுடைய பெற்றோர்களோடு பேசுவது கிடையாது. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக பெற்றோர்களுடைய உறவை துண்டித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு தர வேண்டிய அந்த காணியுடைய உறுதியை எனக்கு தரவில்லை என்பதற்காகவும், அந்த வளவுடைய உறுதியை எனக்கு தராமல் என்னுடைய சகோதரனுக்கு கொடுத்திருக்கிறாள், எனக்கு தராமல் அந்த கடையினுடைய உறுதியை என்னுடைய சகோதரிக்கு கொடுத்திருக்கிறாள், அந்த வீட்டினுடைய உறுதியை எனக்கு தராமல் அவனுக்கு கொடுத்திருக்கிறார், இவனுக்கு கொடுத்திருக்கிறாள் என்பதற்காக இந்த உலகத்துடைய இன்பங்களுக்காக உங்களை பெற்றோர்களை நீங்கள் நிராகரிப்பீர்கள் என்றால், அவர்களோடு பேசாமல் இருப்பீர்கள் என்றால், அவர்களோடு முரண்பட்டு கொண்டு அவர்களுடைய உறவை நீங்கள் துண்டித்து நடப்பீர்கள் என்றால், இஸ்லாமிய நிழலிலே பார்க்கிற போது அல்லாஹ்விடத்தில் நீங்கள் மிக பெரும் நஷ்டவாளிகள்.